எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பங்குனி மாதத்தினுடைய வளர்பிறை அஷ்டமியான மங்களவார அஷ்டமி நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் சுமைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு குறித்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் நம்ம சரியாக மேற்கொள்ளணும், இதனால் கிடைக்கக்கூடிய அபூர்வமான பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக அஷ்டமி திதி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பைரவரை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு புண்ணிய நாள். பைரவருக்குரிய வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே விளக்குவதற்குண்டான ஒரு அற்புதமான வழிபாடு. அதுலேயும் நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அஷ்டமி அப்படின்ற காரணத்தால் கண்டிப்பாக இந்த நன்னாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய பைரவருக்குண்டான வழிபாடு அனைத்துமே கட்டாயமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளையும் விரட்டியடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் இந்த குறிப்பிட்ட நன்னாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ள வேண்டியது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கடன் அனைத்துமே தீர்ப்பதற்குண்டான புண்ணிய அருளை பெற்றுத்தரக்கூடிய நாள். யார் ஒருவர் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி நினைத்து முருகப்பெருமானையும் அந்த நாளுக்குண்டான திதிக்குண்டான தெய்வத்தையும் வணங்கி வழிபட்டாலே கண்டிப்பாக அதனால நல்ல மாற்றமானது ஏற்படும். அதுலேயும் நமக்கு அஷ்டமி அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த நாள் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு பைரவருக்குண்டான விஷயங்களை செய்து பாருங்க. கட்டாயமாக வாழ்க்கையில நல்ல மாற்றமானது ஏற்படும். உங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் பைரவர் வீற்றிருக்கக்கூடிய ஆலயம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறித்த நாள் அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் பைரவருக்காக செவ்வரளி மலர்கள் அனைத்தையுமே தொடுத்து மாலையாக சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கஷ்டங்களை விரட்டக்கூடிய ஒரு உன்னதமான தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பைரவர் இல்லைங்களா? அதனால ஒருவேளை உங்களுக்கு வீடுகளில் மங்கள காரியங்களில் தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மஞ்சள் கிழங்கு இருக்கு பாருங்க. அந்த மஞ்சள் கிழங்கு விரலை மஞ்சளாக இருக்கலாம், குண்டு மஞ்சளாக இருக்கலாம். புதுசாக வாங்கக்கூடிய மஞ்சள் கிழங்கை நீங்கள் 108 இல்லைனா 54 இல்லை 27 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மாலையாக தொடுத்து சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய அஷ்டமி நாளின் பொழுது பைரவருக்காக சாற்றக்கூடிய இந்த மஞ்சள் கிழங்கு மாலை கட்டாயமாக நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மங்கள காரிய தடைகள் அனைத்துமே விலக்கி காரியம் கைகூடுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அதே போல் தொழில் சிறக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொழிலில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகணும், நல்ல ஒரு முன்னேற்றம் காணணும் அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து அஷ்டமி திதி நாட்களில் ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய 2 அஷ்டமி திதி நாட்கள்லையுமே பைரவருக்காக முந்திரி மாலை அனைத்தையுமே கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். 27, 54, 108 உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல முழு முந்திரி எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் மஞ்சள் நூலில் கட்டி மாலையாக தொடுத்து அணிவிப்பது அப்படிங்கிறத செய்து பாருங்க. கண்டிப்பாக தொழில் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். தொழில் நல்ல லாபகரமாய் அமைவதற்குண்டான அருள் கிடைக்கும்.
இப்போ அடுத்ததாக கடன் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க செவ்வரளி மாலை கட்டி தொடுத்து சூடுவதோடு சேர்த்து எலுமிச்சம்பழம் மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ வீட்டில் தொடர் கஷ்டங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது, கடனால் வரக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு மன உளைச்சல் இருந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எலுமிச்சை மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்து பாருங்க. அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய அஷ்டமி அப்படிங்கிறதால கண்டிப்பாக நம்ம சாற்றக்கூடிய மாலையானது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் விரட்டியடிக்கும். எலுமிச்சை மாலை அணிவிப்பதோடு மட்டும் இல்லாமல் கோவிலில் நீங்கள் ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மட்டும், முழு எலுமிச்சம்பழம் கோர்க்காத மாலையில் இல்லாத எலுமிச்சம்பழமாக ஒன்று நீங்கள் தனியாக பைரவருடைய பாதத்தில் வைத்து எடுத்து வந்து நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைக்கும் பொழுதே கண்டிப்பாக எல்லா விதமான கஷ்டங்களும் தவிடுபடியாகும். இப்படி நீங்கள் எந்த மாலை கட்டி தொடுத்து சூடுனாலுமே கண்டிப்பாக கோவிலுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு மிளகு அதிகம் சேர்த்து செய்யப்பட்ட வடையாக இருக்கலாம், இல்லை பொங்கலாக இருக்கலாம், உங்களுடைய விருப்பம். ஆனால் கட்டாயமாக மிளகு சேர்க்கப்பட்ட நெய்வேத்தியத்தை பைரவருடைய பாதங்களில் வைத்து வணங்கிட்டு வருகை தரக்கூடியவங்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த குறித்த செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய அஷ்டமி அப்படிங்கிறதால நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுடைய பிரச்சனைக்கு ஏற்றாற் போல மாலை அணிவித்து பைரவரை சரணடையும் பொழுது கண்டிப்பாக அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் பைரவருக்காக ஒரு விசேஷ தீபத்தையும் ஏற்றுங்க. பூசணிக்காய் தீபமாகவும் இருக்கலாம், தேங்காய் தீபமாகவும் இருக்கலாம், இல்லை சாதாரண அகல் தீபம் எடுத்துக்கிட்டு கூட அதில் நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு மிளகு சேர்த்த புடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதாவது 27 மிளகை நீங்கள் முழு மிளகை பார்த்து எடுத்து அதை ஒரு சிவப்பு நிற வஸ்திரத்தில் வைத்து முடிச்சு மாதிரி தயார் பண்ணிவிட்டு அந்த முடிச்சை நீங்கள் ஏற்றக்கூடிய தேங்காய் தீபமாக இருந்தாலும் சரி, பூசணிக்காய் தீபமாக இருந்தாலும் சரி, அதில் சேர்த்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மிளகு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பைரவருக்கு உகந்த பொருட்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடிய காரணத்தால் மிளகு தீபத்தை இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே எல்லா விதமான கஷ்டங்களும் நம்மளை விட்டு விலகும். இது மட்டும் இல்லாமல் வீடுகளில் சாம்பிராணி தூபம் போடுவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். சாம்பிராணி தூபம் ஒவ்வொரு நாளுமே நம்ம வீடுகளில் போடுவதால் அபாரமான பலன்களானது கிடைக்கப்பெறும். அப்படி அந்த விதத்தில் இந்த அஷ்டமி திதி நாட்கள் பைரவ வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் வெண்கடுகு சேர்த்து தூபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் விலக்கி நமக்குள்ள எழக்கூடிய எதிர்மறை எண்ணங்களையும் மட்டுப்படுத்துவதாக சொல்லப்படுது. அதனால் கட்டாயமாக இந்த ஒரு தூபத்தையும் போட்டுக்கோங்க. இப்படி எல்லாம் நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக பைரவருக்கு உகந்த காயத்ரி மந்திரத்தை குறைந்தது 3 முறையும் அதிகபட்சமாக 108 முறையும் சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே ஒன்று நீங்கள் காலை நேர வழிபாட்டின் பொழுதும் செய்துக்கலாம், இல்லை மதிய நேரத்தில் நீங்கள் கோவில் போக முடியும் அப்படின்னு சொன்னாக்கா குறித்த ராகு கால நேரத்தில் வழிபடுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம், இல்லை மாலை நேரத்தில் நீங்கள் செய்வதனாலும் செய்துக்கலாம். ஆனால் குறிப்பாக கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் பைரவருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுவதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சிவப்பு திரியிட்ட தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அது மட்டும் இல்லாமல் குங்கும அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் விரட்டியடிக்கும். செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய அஷ்டமி அப்படிங்கிறதால கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கக்கூடிய கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பைரவருடைய நாமத்தை சொல்லியவாறு குங்கும அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அர்ச்சித்த குங்குமத்தை தனியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளுமே நெற்றிகளில் திலகமாக இட்டுக்கொள்ளும் பொழுது நமக்கு இந்த குங்குமமானது காக்கும் கவசமாக இருப்பதாக சொல்லப்படுது. அதனால் தவறாமல் இதை அனைத்தையுமே செய்திருங்க. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் சரியாக இந்த ராகு கால நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் குறிப்பாக கடன் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கட்டாயமாக செய்துக்கணும். ஒரு சிவப்பு நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க, இல்லை வெள்ளை நிற வஸ்திரம் எடுத்து குங்குமத்தில் முக்கி எடுத்து ஆற வச்சதுக்கப்புறமா அந்த சிவப்பு நிற வஸ்திரத்தில் நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து முடிச்சாக தயாரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி அந்த விதத்தில் நம்ம முதல்ல சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை சேர்த்துக்கோங்க. இந்த 1 ரூபாய் நாணயத்தை நம்ம சேர்ப்பதோடு மட்டும் இல்லாமல் அது கூட 27 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். சேர்க்கப்பட்ட மிளகோடு ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துட்டு இந்த 3 பொருட்களையுமே நீங்கள் முடிச்சாக தயாரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நீங்கள் பைரவருடைய படம் வைத்திருக்கிறீங்க, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அர்ச்சனை அனைத்துமே மேற்கொள்வதற்கு முன்னாடி இந்த முடிச்சையும் தயார் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்திருங்க. இந்த முடிச்சை நீங்கள் வழிபாடு அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா பக்கத்தில் பைரவர் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்தினுடைய உண்டியலில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது அந்த 1 ரூபாய் நாணயத்தோடு நம்ம சேர்த்திருக்கக்கூடிய மிளகு மற்றும் பச்சை கற்பூரமானது கண்டிப்பாக நமக்கு வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் விரட்டி அடிக்கும், நமக்கு பணம் வருவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரும். இது எல்லாமே நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுதே செய்திடணும். ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பு அமையலை, நாளைக்கு கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எடுத்து வைத்திருங்க. தொடர்ந்து வரக்கூடிய அஷ்டமி நாளின் பொழுது கூட நீங்கள் பக்கத்தில் பைரவர் கோவிலுக்கு போயிட்டு உண்டியலில் சேர்ப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பங்குனி மாதத்தினுடைய வளர்பிறை அஷ்டமி நாள் அன்னைக்கு பைரவருக்காக எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்யணும், குறிப்பாக எல்லா விதமான கஷ்டங்களும் தீரணும், அதுலேயும் கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டியது என்னங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.